காங்கிரசுக்குள் வெடித்த மோதல், elangovan கேட்ட அந்த வார்த்தை, பதிலுக்கு karthikchithambaram சொன்ன பரம ரகசியம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் வென்றாலும் அதன் பிறகு அக்கூட்டணிக்குள் பெரும் சலசலப்பு நிலவி வருகிறது. கடந்த 2019 தேர்தலில் 33.53% பெற்ற திமுக இந்த தேர்தலில் 6% குறைந்து 26.93% வாக்குகள் மட்டுமே பெற்றுள்ளது. அந்த 6% வாக்குகள் எப்படி குறைந்தது என்று திமுக கட்சி ஆராய்ந்து வர அந்த வேளையில் அதன் கூட்டணி கட்சிகள் கம்பு சுத்த ஆரம்பித்தனர். திண்ணையில் கடந்தவர்களுக்கு திடுக்கென்று கல்யாணம் என்பது போல் நம் கூட்டணியில் நின்றுதான் அவர்கள் வென்றார்கள், அவர்களுக்கு எப்படி இப்படி பேச தோன்றுகிறது என்று திமுக உடன்பிறப்புகள் நினைக்கும் அளவிற்கு திமுக கூட்டணியின் இரண்டாவது பெரிய கட்சியான congress கட்சியின் முக்கிய தலைவர்களான மாநில தலைவர் selvaperunthagai, MP karthikchithambaram உள்ளிட்டோர் கருத்துக்களை பதிவு செய்து வந்தனர். இந்த நிலையில் சிவகங்கையில் நடந்த congress செயல் வீரர்கள் கூட்டத்தில் கூட்டணி கட்சி என்கிற முறையில் காங்கிரசுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, நமது வாக்கு வங்கி குறைந்துவிட்டது என்பது போன்ற கருத்துக்களை karthikchithambaram பேசினார். தனியார் தொலைக்காட்சியில் இது தொடர்பான கேள்விக்கு EVKS elangovan பேசியதாவது: congress யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது என்று karthikchithambaram தேர்தலுக்கு முன்பு அறிவித்திருக்கலாம். எம்பியாக வெற்றி பெற்று மக்களவையில் அமர்ந்திருந்த பிறகு பேசுவது நியாயமில்லை. அவர் வெற்றி பெறுவதற்கு கூட்டணி வேண்டும். விரைவில் நடைபெற இருக்கும் உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரசார் வெற்றி பெறக்கூடாது என்று நினைப்பது சுயலாபம் கருதிதான். சிவகங்கையைச் சேர்ந்த congress நிர்வாகிகள் அனைவரும் டெல்லி சென்று கார்த்திக் சிதம்பரத்திற்கு மக்களவைத் தேர்தலில் வாய்ப்பு தரக்கூடாது என்று முறையிட்டனர். ப. சிதம்பரத்தின் செல்வாக்கால் தான் கார்த்திக் சிதம்பரத்திற்கு வாய்ப்பு கிடைத்தது. அங்கு முழுக்க திமுக தான் உழைத்தது. சிவகங்கை தொகுதியில் congress முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் வேலை செய்யவில்லை. வாக்களித்தார்களா என்றே கூட தெரியவில்லை. அத்தொகுதியில் திமுக வேலை செய்யாமல் இருந்திருந்தால் karthikchithambaram டெபாசிட் பெறுவதே பெரிய விஷயமாக இருந்திருக்கும் என்று கார்த்திக்கை தாக்கி உடன்பிறப்புகளை மிஞ்சும் அளவிற்கு elangovan பேசினார். உடனடியாக இளங்கோவனின் பேச்சுக்கு karthikchithambaram இன்று பதிலடி தந்தார். நான் புதுக்கோட்டையில் இது சம்பந்தமாக பேசும் பொழுது எதிர்ப்பே இல்லை. சிவகங்கையில் 20ஆம் தேதி பேசினேன். இதற்கு எதற்கு elangovan 26ஆம் தேதி பேட்டி கொடுக்கிறார் என்று தெரியவில்லை. அவருக்கு நான் பேசியதை போட்டு காட்டினார்களா, அவர் சமூக ஊடகங்களை பார்க்கிறாரா என்று தெரியவில்லை. இப்படி அவர் பேசுவதை நான் சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. என் பேச்சை கேட்ட அத்தனை காங்கிரஸ்காரர்களும் ஆதரிக்கிறார்கள். நான் பேசும் பொழுது மாநில தலைவரும் கூட இருந்தார். முன்னாள் மாநில தலைவர் திருநாவுக்கரசரும் கூட இருந்தார். சட்டமன்ற கட்சித் தலைவர் ராஜேஷ் கூட இருந்தார். congress கட்சியின் பொருளாளரும் கூட இருந்தார். எல்லோருக்கும் வராத சந்தேகம், வராத எதிர்ப்பு எப்படி இளங்கோவனுக்கு மட்டும் ஒரு வாரம் கழித்து வரும்? அத்தனையும் எங்கள் கட்சி வளர்ச்சிக்காக பேசியது என்று உட்கட்சி பூசலை karthikchithambaram உறுதி செய்தார்.
இதேபோல்தான் கடந்த மாதத்தில் நடைபெற்ற congress பொதுக்குழு கூட்டத்தில் தமிழக congress கமிட்டி தலைவர் selvaperunthagai எவ்வளவு நாட்கள் நாம் மற்றவர்களை சார்ந்து இருக்கப் போகிறோம் என்று பேசியதற்கு அப்பொழுதும் அதே மேடையில் EVKS Elangovan செல்வ பெருந்தகையின் கருத்துக்கு ஆசை இருக்கலாம், பேராசை உருவாகி ஒண்ணுமே இல்லாமல் உருப்படி இல்லாமல் போய்விடக்கூடாது என்று selvaperunthagai மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசினார் என்பதும் கவனிக்கத்தக்கது. காமராஜர் ராஜாஜி காலம் தொட்டே தமிழக காங்கிரஸில் கோஷ்டி பூசல் இருந்து வருகிறது. இது புதிதல்ல. ஆனால் EVKS Elangovan Erode இடைத்தேர்தலில் தன்னை வெற்றி பெற வைத்த திமுகவிற்கு விசுவாசமாக காங்கிரஸில் இருந்து கொண்டு பேசி வருகிறார். இதில் என்ன சந்தேகம் வேண்டியிருக்கிறது? அதேபோல் கட்சியில் இருக்கும் 4 பேருக்கு இடையில் கோஷ்டி பூசல் எப்போதும் நடந்து வருவது தமிழக மக்கள் மத்தியில் 60 ஆண்டுக்கு மேலாக congress கேலி கூடாரமாகவே பார்க்கப்பட்டு வருவது தொடர்கதையாக இருக்கிறது என அரசியல் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.